Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ராசிநாதன், அதாவது தனுசு ராசிக்காரர்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் எங்கிருந்தால் என்ன மாதிரியான யோகத்தை தருவார் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த வீடியோ வந்து தனுசு ராசியாக இருந்தாலும் பொருந்தும், தனுசு லக்னமாக இருந்தாலும் பொருந்தும். ஸோ தனுசு ராசியை மையமாக கொண்டு அங்கிருந்து எண்ணும்போது, தனுசு ராசியிலிருந்து எண்ணும்போது குரு எங்கெங்கு 12 கட்டங்களில் எங்கெங்கு இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவர் செய்வார், யோக பலன்களை கூட்டி செய்வாரா இல்லை குறைத்து செய்வாரா அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தனுசு ராசி இல்லை தனுசு லக்னம் அப்படின்னு வந்துட்டிங்க அப்படின்னா, ஒரு ராசி அதிபதியாகிய குரு பகவான் தனுசு ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குருவாகியவர் வந்து தனுசு ராசியிலேயோ அல்ல லக்னத்திலேயோ, தனுசு லக்னத்திலேயோ வந்து அங்கேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று அமர்வது அப்படின்றது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்ரலாக வந்து லக்னாதிபதி லக்னத்திலேயே வந்து ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்லப்பட்டாலும், லக்னத்தில் குரு அப்படின்றது வந்து தனித்து இருக்கக்கூடாது எப்போவுமே. அதாவது தனுசு ராசி தனுசு லக்னமாக இருந்து அங்கே குரு தனித்து இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து நிச்சயமாக வந்து வீண் குழப்பங்களை உண்டு பண்ணுவார். எப்போவுமே லக்னத்தில் குரு தனித்து இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிப்பாங்க. ஏதோ ஒன்று எதை பண்ணணும், எதாவது வேக வேகமாக எதாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்க முடியாமல் இது பண்ணிட்டுமே ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்றது ஒன்று. இதே வந்து அங்கே வந்து குரு பகவான் வந்து செவ்வாயுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை தந்தாலும் சரி நல்ல பலன்கள் இருக்கும். அங்கே குருவும் சூரியனும், 9ஆம் அதிபதி சூரியனும் குருவும் இணைந்து அங்கே சிவராஜ யோகத்தை கொடுத்தாலும் அது ஒரு நல்ல பலன்கள். ஆக மொத்தத்தில் வந்து குரு வந்து அங்கே தனியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சந்திரனுடன் சேரக்கூடாது. ஓகேங்களா? குருவும் வளர்பிறை சந்திரனும் இணையக்கூடாது. குருவும் தேய்பிறை சந்திரன் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அது ஒரு நல்ல பலன் தான். குருவும் வளர்பிறை சந்திரனும் இணைந்தது அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா குருவே வந்து முழு சுவர், வளர்பிறை சந்திரனும் ஒரு நல்ல சுவர் அப்படின்னும்போது ரெண்டு முழுமையான சுவர்கள் வந்து அங்கே போய் ஒரு இடத்துல போய் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அந்த பாவம் வந்து கெடும் அப்படின்னு வந்து ஜோதிடம் அப்படின்றது தான் ஜோதிடம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஓவர் தித்திப்பு உடம்புக்கு ஆகாது, திகட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதை அது. ஸோ அடுத்தது வந்து இதே அங்கே குரு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் குரு கேதுவோடு சேர்ந்து இருந்தால் அதுவுமே நல்லது தான். சில சமயங்களில் குரு ராகுவோடு சேர்ந்து அங்கே இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்லது தான், டிஸ்டன்ஸோடு இருக்கணும். அடுத்தது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து திருவோண நட்சத்திரமும் ரெண்டாம் பாதத்தில் வந்து இருக்கக்கூடாது. குரு பகவான் எந்த காரணம் கொண்டும் நீசம் அடையக்கூடாது. லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ எந்த காரணம் கொண்டும் நீசம் அடையக்கூடாது. அப்படி நீசம் அடைந்தால் அந்த நீசமடைந்த குருவை வேறு ஒரு கிரகம் வந்து பார்க்க வேண்டும். அதாவது நல்ல வலுவாக இருக்கிற கிரகம் பார்க்கணும். இல்லைன்னா சனி பகவான் வந்து 1, 4 பரிவர்த்தனை அடையணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்தில் குரு. மூன்றாம் இடத்துல குரு வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயந்தான், ஓகேங்களா. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வருவார். அதாவது 1, 4, 7, 10 கூடிய கேந்திராதிபத்திய தோஷத்தை தருவார் அப்படின்றதுனால நிச்சயமாக 1, 4, 7, 10 இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா லக்னத்தில் குரு இருக்கிறத விட ஓகே, அது ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டு. நான்காம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, 10ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, ஓகேங்களா. அதுக்கு பதிலாக வந்து மூன்றாம் இடத்துல கும்பத்தில் வந்து குரு இருப்பது ரொம்ப சிறப்பு. மூன்றாம் இடத்துலேருந்து உங்களுடைய திருமணஸ்தானத்தை வந்து குரு பார்ப்பார் அப்படின்றதால திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பாகியஸ்தானத்தையும் குரு பார்த்து வலுப்படுத்துவார் அப்படின்னும் போது உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்த்து வலுப்படுத்துவார் அப்படின்னும்போது உங்களுடைய அக்கா அண்ணன் இது இந்த உறவுகள் நிலைக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து சொத்து சேரும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நான்காம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். 5ல் குரு இருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேஷத்தில் வந்து குரு இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் 5ல் குருவுமே வந்து தனித்து இருக்கக்கூடாது, ஓகேங்களா. எப்பவுமே குரு இருக்கிற இடம் வந்து கெடும். ஸோ அதனால் வந்து குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தை பாகியஸ்தானம் அப்படின்றதுனால, குழந்தையை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால அங்கே தனித்து இருப்பதை விட அங்கு செவ்வாயுடன் ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் குரு இணைந்தால் நல்லது. அப்படி இல்லை என்றால் சந்திரனுடன் இருக்கலாம். அதுவுமே இல்லைன்னா குரு புதன் சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். இல்லை குரு கேது சேர்க்கை அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. அது அப்படி இருந்தால் வந்து லக்னத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால சிந்தனை தெளிவாக இருக்கும், ஆயுள் பலம் வந்து நல்லா வலுவாக இருக்கும். லக்னாதிபதி வலுக்கிறதுனாலையும் லக்னம் குரு பார்வையில் இருக்கிறதுனாலையும் ஆயுளோட பலம் அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது குரு ஆறாம் இடத்தில் மறையலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக மறையக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 12 கட்டத்தில் வந்து குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாத இடம்னா 6ஆம் இடம் தான். ஓகேங்களா? 6ஆம் இடத்துல குரு இருந்ததுன்னா கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிப்பீங்க. இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது லைஃப் லாங் ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எது சொன்னாலும் அது எதிர்க்கிறதுக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க. ஸோ இருக்கவே இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா, 12 கட்டத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. அதுலேயும் 6ஆம் அதிபதியாகிய சுக்கிரனுடன் சேர்ந்து குரு அங்கே இருந்துட்டாருன்னா ரொம்ப கஷ்டம், அதை சமாளிக்கவே முடியாது. அந்தளவு வந்து டார்ச்சர் அனுபவிச்சிருவாங்க வாழ்க்கையில். அடுத்தது 7ஆம் இடத்துல குரு இருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருக்கக்கூடாது. ஆல்ரெடி சொல்லிட்டேன். 1, 4, 7, 10. முக்கியமாக 4, 7, 10 குரு இருக்கிறது கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு செய்யும். அப்படியே அங்கே இருக்கிறாரு அப்படின்னாலும் வேறொரு கிரகத்துடன், ஓகேங்களா, ராகு கேது குரு, அதாவது ராகு கேது சுக்கிரன், இல்லை வேறு ஏதாவது ஒரு பாவகிரகம், சுக்கிரன் இல்லை, ராகு கேது செவ்வாய் சனி, இந்த மாதிரி ஏதாவது பாவகிரகத்துடன் 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்தது குரு 8ஆம் இடத்தில் மறையலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக மறையலாம். 8ஆம் இடத்தில் குரு மறைந்து உச்சம் பெறுவது ரொம்ப சிறப்பு. அதாவது மற்ற ராசிகளுக்கு இது வந்து அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் உபய ராசிகள் உபய லக்னங்களாகிய தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த 4 ராசிக்கு மட்டும் 8, 12ஆம் இடத்துல குரு மறையிறது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அது 8ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமடைவார். அதே மாதிரி 12ஆம் இடத்துலையும் வந்து திக்பலத்துக்கு நெருங்குவார், ஆட்சி உச்சத்தை நெருங்குவார். அப்படின்னும் போது 12ஆம் இடத்துல இருக்கிறதும் 8ஆம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். அதே மாதிரி 9ஆம் இடத்தில் குரு இருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, 9ஆம் அதிபதியுடன் சூரியனுடன் சேர்ந்து குரு வந்து சிவராஜ யோகத்தில் இருக்கிறது மூலயமா கவர்மெண்ட் ஜாப்ஸு, அரசு பதவி, எம்எல்ஏ, எம்பி அந்த ரேஞ்சுக்கு வந்து போகக்கூடிய ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து 10ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அப்படியே இருந்தாலும் கூட வந்து சனி, ராகு, கேது அந்த மாதிரி பாவகிரக சேர்க்கை இருப்பது ரொம்ப சிறப்பானது. 10ல் பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பாவியோடு சேர்ந்து குரு இருந்தால் ரொம்ப சிறப்பு. 11ஆம் இடத்தில் குரு இருக்கலாமா? லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களோட அதே மாதிரி முயற்சிகள் ரொம்ப அதிகமாக எடுப்பீங்க, ரொம்ப ஈஸியாக வந்து தோண்டு விட மாட்டீர்கள் என்ற அர்த்தம். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது பெரிய பெரிய அளவில் சொத்து சேர்க்கிற அமைப்பு, வட்டிக்கு விட்டு பெரிய அமௌண்ட்டை வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது, ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட அமைப்பு, அதாவது 2 10ஆம் இடங்களோட 2, 10, 11 இந்த மாதிரி 3 வீடுகளோட குரு சம்மந்தப்படும் போது பேங்க்கில் வேலை செய்கிற தொழில் அமையும். அதே மாதிரி பணம் புழங்குற இடத்துல வேலை செய்வீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து தொழில் அமையும். 12ஆம் இடத்துல ஆல்ரெடி சொல்லிட்டேன், குரு இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். சில பேர் நினைக்கிறாங்க குரு பெயர்ச்சி 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு கெடுதல் செய்யும், 12ஆம் இடத்துக்கு போயிட்டா கெடுதல் செய்யும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ சொல்கிறேன் பாருங்கள், ஃபைனலாக சொல்லி முடிக்கிறேன் இந்த வீடியோவை. 12 ராசியில் குரு இருக்கக்கூடாத இடம் ஃபஸ்ட்டு 6ஆம் இடம்.
ஓகேங்களா? ஆறாம் இடத்துக்கு அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம். இந்த ரெண்டு, அதாவது கோச்சாரத்தில் நான் சொல்கிறது, கோச்சாரத்தில் ஆறாம் இடமும் ஆறாம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கக்கூடாது, ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் ஜென்ம குரு வரும்போதும் பெரிய நன்மைகள் இருக்காது. ஸோ இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜனனகால ஜாதகத்தில் ஜென்ம வீட்டில் இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து குரு இருக்கிறதில் தவறொன்றும் இல்லை. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிநாதன் ஆகிய குரு பகவான் 12 வீடுகளில் என்ன மாதிரி வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படின்றது தான். இதில் வந்து ஜனனகால ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு சில கிரக சேர்க்கைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் சற்று கூடும் குறையும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ எப்படி இருந்தாலும் குரு வந்து முக்கியமாக நீசம் அடையக்கூடாது. ரெண்டாம் இடத்துலேயே குரு இருந்தாலும் நல்ல விஷயந்தான். ஆனால் திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் தான் வந்து குரு பகவான் பரமநீசம் என்ற நிலையை வந்து அடைவார். ரெண்டாம் பாதத்தை தாண்டி 3 4 பாதங்களில் போயிட்டார்னா நீசத்தை தாண்டி அதுக்கப்புறம் வந்து வலுவான நிலைக்கு தள்ளப்படுவார். அப்படின்றனால திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் நிச்சயமாக குரு இருந்தால் முழு நீசம் அது. ஸோ மற்றபடி குரு பலம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். குரு பலம் இல்லை அப்படின்னாலும் ஜீவசமாதிகள் சென்று தரிசனம் செய்து வருவது குரு பலத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி எல்லா வியாழக்கிழமையிலையுமே வந்து ஆஞ்சநேயர் வழிபாட்டையோ திருச்செந்தூர் முருகர் வழிபாட்டையோ ஏதேனும் ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு எவ்ரி தேர்ஸ்டே வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு தரிசனம் செய்து வருவது குரு பகவானை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான சூட்சமும். அட்லீஸ்ட் எதுவுமே இல்லைன்னா கூட நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான், குரு பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு எல்லா வியாழக்கிழமையும் போயிட்டு ஒரு சின்ன கற்பூரமோ ஒரு நெய் விளக்கோ ஏற்றும் போது ஏற்றிட்டு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் ஏற்றிட்டு வரும்போது உங்களுடைய குரு உங்களுடைய ஆறாவும் குருவோட ஃப்ரீக்குவன்சியோடு கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே குருவோட பலம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து விடும். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி அப்படின்றது கிடச்சிருக்கும். ஏன்னா ராசிநாதன் தான் ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்தில். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாமே வரும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.